நண்பர்களுக்கு வணக்கம். tnpsc வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15/9/2022 அன்றைய அறிவிப்பின்படி அன்றைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த அதாவது குரூப் 3, குரூப் 3A இந்த பதவிக்கான எழுத்து தேர்வு 28/1/2023 நடைபெற இருக்குது. இதுக்குண்டான தேர்வு மையம் பார்த்திங்கன்னா 38 மாவட்டங்கள்லையும் நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது பார்த்திங்கன்னா 15 மாவட்டங்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எந்தெந்த மாவட்டத்தில் நடைபெறும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? இதுதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா தேர்வு மையம் எது அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தேர்வு மையம் மாற்றம் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? எந்தெந்த இதில் மட்டும் நடைபெறும் அப்படிங்கிறது 38 மாவட்டத்தில் நடைபெற இருந்தது, 15 மாவட்டங்களுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா தேர்வுக்கு செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. நன்றி.